Hi, welcome to LikeShare Trading Academy. நான் Vijayendhra, financial trader and trainer. நாம் இன்னைக்கு எந்த மாதிரியான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, Adani ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டவுன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. Adani ஸ்டாக் இந்த மாதிரி ஃபால் ஆகுறதுக்கு என்ன காரணம், அதை வந்து நாம் வந்து ரீட்டைன் பண்ணலாமா அல்லது ஹோல்ட் பண்ணலாமா, அல்லது வந்து இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பின்னாடி ஒரு பிக் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதை வந்து நல்லா கவனிங்க. நாம் ஒரு கம்பெனியோட ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கம்பெனி என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்காணிக்கணும். அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் வந்து எந்த மாதிரி மக்களுக்கு யூஸ் ஆக போகுது, எவ்வளவு நாள் யூஸ் ஆக போகுது, அதுக்கு ஏதாவது பெரிய காம்படிஷன் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இதை தாண்டி அந்த கம்பெனி எவ்வளவு வருஷம் வருஷம் ப்ராஃபிட் பண்ணுறாங்க, வெவ்வேறு ஆங்கிளில் ஆர்ஓஐ, ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ, வாட் எவர், இந்த மாதிரி ஃபண்டமெண்டலாக ரிசர்ச் பண்ணி அந்த கம்பெனியுடைய நம்பகத்தன்மை, அந்த கம்பெனியுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். Adani குரூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ஸ்டாக்ஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில், அதாவது நிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தளவு வந்து ஒரு டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸினுடைய இண்டெக்ஸ். அந்த டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ்குள்ள Adani ஸ்டாக்ஸும் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையான விஷயம்தான். அதாவது நம்மளுடைய இந்திய பொருளாதாரத்தை அதானியுடைய குழுமம் அல்லது அதானியுடைய கம்பெனிஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, பாசிட்டிவாக அவங்க சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸில் இருக்கிறதுக்கான ஒரு ரீசன். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த கம்பெனி இந்திய பொருளாதாரத்தோட சம்மந்தப்பட்டது அப்படின்னா நம்ம கூடயும் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு விஷயம்தான். நம்ம நாட்டுடைய வளர்ச்சி வந்து நம்மளுடைய வளர்ச்சியும் தான். நாம் பெருமையாக நம்ம நாடு வந்து பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கணும், அல்லது வந்து நாம் அதை என்ஜாய் பண்ணணும்னா இந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு நம்ம டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணியே ஆகணும். இப்போது Adani கம்பெனி வந்து ஃபால் ஆகிருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, Adani பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி வந்து அவங்களுடைய ப்ராஜெக்டுக்காக யுஎஸ்ல அவங்க வந்து சோலார் பேனல்ஸ் எல்லாம் வந்து வாங்குறாங்க. அண்ட் then அங்கே கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் பண்ணுறாங்க. இதில் ஏதோ லஞ்சம் கொடுத்து இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேஸ் தான் அங்கே ஃபைல் பண்ணியிருக்காங்க.
நம்ம நாட்டிலையும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த டூ ஜி த்ரீ ஜி அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லலாம், ஒருத்தர் வந்து கேஸ் போடலாம், ஒருத்தர் மேலே சார்ஜ் கிரியேட் பண்ணலாம். ஆனால் அதை அவர் வந்து கவுண்டர் பண்ணணும், மறுக்கணும், இவங்க நிரூபிக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதில் எவ்வளவு வந்து உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத கோர்ட்டு தான் ஆராய்ச்சி பண்ணணும். அவங்க கோர்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் கேட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு வச்சுக்குவோம். பட் இந்தியாவை விட யூஎஸில் வந்து ஒரு ஃபாஸ்ட்டான தீர்ப்பு வந்து, அதாவது ரொம்ப டைம் எடுக்காமல் ஈஸியாக தீர்ப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ பண்ணியிருக்கிறது வந்து வெறும் சார்ஜ் தான். அதுக்கப்புறம் வந்து Adani சைடு வந்து அவங்க என்ன பண்ணாங்க பண்ணலை அப்படிங்கிறது அவங்க கவுண்டராக அதை ஃபைல் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. இப்போது வெறும் சார்ஜை வச்சுக்கிட்டு Adani மேலே வந்து ஒரு அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை வச்சு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட மாதிரி இந்திய மீடியாவில் வந்து அவரை ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது எவ்வளவு கேவலமான விஷயம். நம்மளை நாமளே கேவலப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் இது. அதாவது ஒரு ட்ரேடராக நான் வந்து இதை வந்து ரொம்ப கேவலமாகவே பார்க்குறேன். நான் ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் இயர் நடந்த அந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூவில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Adani க்கு ஆதரவாக தான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த த்ரீ டேஸில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபால் இருந்தது. அதில் நான் ஷார்ட் செல் ட்ரையே பண்ணல. ஏன்னா எனக்கு ஒரு பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருந்தது. அதனால் வந்து நான் அதை ட்ரையே பண்ணலை. எனக்கு வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மற்ற ஸ்டாக்ஸில் கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேடு டைமில் பேட் சுச்சுவேஷனில் நான் என்ட்ரே ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு எத்திக்ஸாக நான் அதில் ஃபாலோ பண்ணது. அந்த மாதிரி ஒரு எத்திக்ஸ் ட்ரேடராக நீங்கள் உங்களுக்குள்ளேயே இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த எத்திக்ஸை எவ்வளோ தூரம் காப்பாற்றுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு மார்க்கெட்டோட ஸ்ட்ராட்டஜி தெரியும், மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ இப்போ அதை அதனுடைய மினிமம் ரேஞ்சில் தான் நாம் ஏர்ன் பண்ணுறோம். ஒரு ஸ்டாக் வந்து பெருசாக ஃபால் ஆகுது, ஒரு ஸ்டாக் பெருசாக அப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி போகாமல் நாம் ரெகுலராக ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்போம் இல்லையா? அந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் நம்ம வந்து அழகாக ஃபாலோ பண்ணி லாங் டைம் சஸ்டைன் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நம்ம கிளாஸில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். டெஃபினட்டாக இதை நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு நல்ல ட்ரேடராக மார்க்கெட்டில் நீங்களும் நிறைய ப்ராஃபிட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நாம் இப்போ Adani ஸ்டாக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் இயர் அந்த ஃபால் வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் ஃபால் வந்தது. இப்போ Adani ஸ்டாக் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் ஃபால் நடந்திருக்கு. அதை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து ஒரு சின்ன ஃபால் தான். ஆனால் லாஸ்ட் இயர் நடந்த ஃபால் அப்போ நிறைய பேர் வந்து குதிச்சாங்க. Adani யை வந்து அரெஸ்ட் பண்ணணும், Adani யோடைய குடும்பத்தை கண்காணிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், செபி என்ன சும்மாவா இருக்குது, இப்படிலாம் வந்து நிறைய பேசினாங்க. பட் செபி அவங்களுடைய வேலையை எல்லா கம்பெனிலையும் அவங்க என்ன கண்காணிக்கணுமோ அதெல்லாம் தெளிவாகவே பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எந்த குறையுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் ஆக்சுவலாக இப்போது நம்ம ஒரு ட்ரேடராக நீங்கள் பார்த்தீங்கன்னா சுஸ்லான் எனர்ஜி வந்து ஒரு ஏழு ரூபாயிலிருந்து இப்போ எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாயெல்லாம் வித்தின் ஏ இயர் போயிருக்கு. ஸோ இதையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. அங்கே வந்து ரைட்டான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் செபி அதை கண்காணிப்பாங்க. செபியோடைய பார்ட் என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சாலும் சரி, அதால் பாதாளத்தில் விழுந்தாலும் சரி, அவங்கள வந்து கண்காணிக்கிறது செபியோடைய ரோல். அதனால அவங்க அதை வந்து பர்ஃபெக்டாகவே பண்ணுறாங்க, டெய்லி ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. ஸோ அதெல்லாமே அவங்க ஆர்கனைஸ்டாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்ச ஒரு கம்பெனியை பற்றி அதர் கண்ட்ரிலேருந்து ஒருத்தர் வந்து பேடாக ஒரு நியூஸ் சொல்கிறார் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாம் வளர்ந்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்காது இல்லையா? அது மாதிரி தான் நாம் வளர்றோம் அப்படின்னா பக்கத்து நாட்டுக்காரனுக்கு பிடிக்காது, அதை எப்படியாவது கெடுக்கணும்னு தான் பார்ப்பான். ஸோ அப்போ அந்த மாதிரியான முயற்சி தான் இது. அந்த முயற்சியில் அவங்க வந்து தோத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நல்லா கவனிச்சிங்கன்னா ஹிண்டன்பர்க் இஷ்யூவில் பேக்கில் நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு பேடு இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாங்க. Adani யூஎஸ் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி தனக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கிட்டு வந்தார். இப்போ அந்த தீர்ப்பு வாங்கினதுக்கு அப்புறமா மக்களோ அல்லது ட்ரேடரோ என்ன நினச்சிருப்பாங்க, ஆமாம் இல்லை நம்ம அந்த டைமில் வந்து வாங்கியிருந்தா இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிருப்பீங்கல்ல. இதை நீங்கள் அந்த டைமில் அனலைஸ் பண்ண கற்றுக்கணும், அதுதான் விஷயம். பேட் யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்னால நிறைய ரீட்டைலர் வந்து மிஸ்கைட் பண்ணப்படுறாங்க. ஸோ அதை நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸோ நீங்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் நாலேஜை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மீடியாவில் ஈஸியாக நீங்கள் உண்மையான விஷயத்தை எடுத்துக்க முடியும். அதுக்கான கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக அதுக்கான தேடலை உருவாக்க முடியும். நீங்கள் சரியான நியூஸை அல்லது உண்மைத்தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த Adani இஷ்யூவில் நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இஷ்யூ, அதாவது Adani மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிற இந்த இஷ்யூ வந்து Adani பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பேஸ் பண்ண விஷயம்தான். இப்போ சப்போஸ் அந்த கேஸ் வந்து உண்மையாக இருந்து, அதாவது Adani மேலே சாட்டப்பட்ட குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் அதனால் பாதிக்கப்பட போகிறது இந்த Adani பவர் மட்டும்தான். அதுதானே நடந்திருக்கணும். இப்போ வந்து Adani க்கு ஒரு அஞ்சாறு கம்பெனி இருக்குங்கிறதுனால ஒரு கம்பெனி பாதிக்கப்படுறது இன்னொரு கம்பெனி மேலே தூக்கி போடுறது வந்து நியாயமே இல்லாத விஷயம் தானே. இப்போது Adani பவர் மட்டுமே Adani வச்சிருந்து Adani என்டர்பிரைசஸ், Adani போர்ட் இதெல்லாம் வந்து வேற ஒருத்தர் வச்சிருந்தாருன்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இருந்திருக்காது இல்லையா? ஸோ அப்போ இந்த கம்பெனியில் நடக்கிற ஒரு பேட் விஷயம் வந்து மற்ற கம்பெனியில் எதுக்கு பாதிக்கணும்? இதுதான் என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னா, Adani பவர் ஸ்டாக் மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நியூஸஸ் வந்து நான் எங்கேயுமே பார்க்கல. Adani பவர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் சோலார் பேனல் வாங்குறதுக்கான முயற்சியில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில்டான ஒரு ஹெட்லைனோ நியூஸோ எனக்கு தெரிஞ்ச எந்த மீடியாலையும் வரல. அவங்க ஓவராலாக Adani மேலே ஒரு குற்றச்சாட்டு, Adani மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அதனால் அது வந்து அந் ஒரு கம்பெனியை சார்ந்த விஷயம்தான் அப்படிங்கிறத அவங்க பாயிண்ட் அவுட்டே பண்ணல. பண்ணல அப்படிங்கிறது மீன்ஸ் என்னன்னா, இதுதான் இன்ஃப்ளூயன்ஸ். அதாவது வந்து ஒரு தப்பான வேல ரீட்டைலரை கொண்டு போகிறதுக்கான விஷயமே இதுதான். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். Adani ஸ்டாக்ஸ் அத்தனையிலையுமே அதானியுடைய அதாவது ப்ரமோட்டர் ஹோல்டிங்காக பார்த்தோம்னா எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் அவரே தான் வச்சிருக்காரு. இப்போது இந்த Adani ஸ்டாக் இந்த ஒரு ரெண்டு நாளாக இந்த இஷ்யூனால கிட்டத்தட்ட Adani ஸ்டாக் வந்து இருபது பர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்கு. ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே லாஸ் ஆயிருக்கு. லாஸ் மீன்ஸ் அந்த லாஸ்ல மேக்சிமம் லாஸ் வந்து அதானிக்கு மட்டும்தான். ஆனால் ஒரு கம்பெனியாக பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் இந்தியன் மார்க்கெட்டுக்கு அது லாஸ். அது டெஃபினட்டாக நிஃப்டியை பாதிச்சிருக்கு, இந்தியன் மார்க்கெட்டை பாதிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பேடான விஷயம்தான். ஆனால் நீங்கள் அதானின்னு ஒரு பர்சனை நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுனால இந்த டோட்டல் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகுது. ஏன்னா இது வந்து டாப் ஃபிஃப்டியில் இருக்கிற கம்பெனிஸ். ஸோ இதை ஸ்பாயில் பண்ணுற நோக்கம் தான் யூஎஸ்க்கு இருந்திருக்கு. அதனால தான் அவங்க அதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அது உண்மையாக இல்லைன்னா கண்டிப்பாக ஹிண்டன்பர்க் கேஸ் மாதிரி தான் அது வந்து டிசால்வ் ஆகும். ஆனால் உண்மையாக இருந்துச்சுன்னா Adani பவர் மட்டும் தானே பாதிக்கப்படும். மற்ற ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? Adani என்டர்பிரைசஸ் அவங்களுடைய ப்ராஜெக்டை அவங்க கண்டினியூ பண்ண தான் போகிறாங்க. Adani போர்ட் அவங்க பாட்டு கண்டினியூ பண்ண தான் போகிறாங்க. ஸோ மற்ற Adani கம்பெனிஸ் எல்லாமே அவங்கவுங்க வேலையை பண்ண தான் போகிறாங்க. இது பவர் ப்ராஜெக்டில் நடந்த ஒரு சின்ன விஷயம் தானே. ஸோ இந்த விஷயத்துக்காக ஏன் மொத்தமான கம்பெனியையும் நீங்கள் ஏன் ஸ்பாயில் பண்ணணும்? கண்டிப்பாக Adani பவரில் சப்போஸ் Adani நல்ல கெயின் பண்ணாலும் இதை கெயினை தூக்கிட்டு போயிட்டு என்டர்பிரைசஸில் போடவே போகிறதில்ல. இது செப்பரேட் கம்பெனி, அது செப்பரேட் கம்பெனி, அது செப்பரேட் கம்பெனி தான். ஸோ இதுதான் மார்க்கெட்டில் இருக்கிற விஷயம். இப்போ வந்து அம்பானிக்கு ஒரு பத்து கம்பெனி இருந்தாலும் ரிலையன்ஸ் கேபிட்டல் வந்து டவுன் தான். அதுக்காக அந்த டவுனை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருந்த ஃபண்டத்துக்கு அதில் போடவே முடியாது, போடவும் கூடாது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு கம்பெனி அதை சார்ந்தான விஷயங்கள் அந்த கம்பெனியை பாதிக்கும், பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ. அது கண்டிப்பாக அடுத்த கம்பெனி, அதாவது ஒரே குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் அடுத்த கம்பெனியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. டாடா குழுமத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசிஎஸ் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனால் டாடா மோட்டார்ஸ் டவுனில் இருக்கு இல்லையா? ஸோ இப்போ டாடா மோட்டார்ஸ்க்கான டவுன் அந்த ஃபால் வந்து மற்ற டாடா ஸ்டாக்ஸை வந்து பாதிக்குதா அப்படின்னா இல்லை. ஸோ இது வந்து ரைட்டான வே தானே. அதே தான் இங்கேயும் அப்ளை பண்ணணும். Adani ஸ்டாக்லேயும் அதை தான் அப்ளை பண்ணணும். Adani மேலே பேடான விஷயங்கள் இருந்தாலும், அதாவது Adani மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சு அது நிரூபிக்கப்பட்டாலும் அந்த குற்றச்சாட்டு Adani பவர் சார்ந்தது தானே. அப்போ அந்த கம்பெனி மட்டும்தான் அது பாதிக்கணும். ட்ரேடர்ஸ் வந்து இதை சரியாக புரிஞ்சுக்குங்க. மற்றவங்க சொல்கிற விஷயத்தை அப்படியே எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த Adani ஸ்டாக்ஸ் இப்போ வந்து டவுன் ஆகிருக்கிறது மேபி உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். நீங்கள் பவரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, மற்ற ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒரு போர்ட்ஃபோலியோ எடுத்துருக்கேன். Adani ஸ்டாக்ஸை பேஸ் பண்ணியே ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே, வித்தின் ஏ இயர் என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். கம்பெனி, கம்பெனியுடைய ஆக்டிவிட்டீஸ், கம்பெனிக்குள்ளே நடக்கிற இஷ்யூஸ் இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு கம்பெனியுடைய வளர்ச்சி அல்லது வந்து வீழ்ச்சி நடக்கும். இதை வந்து ஒரு தனிநபருக்கான ஒரு விஷயமா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. மார்க்கெட் வந்து பப்ளிக் செக்டார் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் பொதுவானது. அவங்க ஒவ்வொருத்தருடைய அந்த கம்பெனியில் ப்ரமோட்டர் அல்லது வந்து கம்பெனியில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அல்லது வந்து அந்த கம்பெனியில் என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய வளர்ச்சி இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் அவ்வளவு விஷயங்களை பண்ண ரத்தன் டாட்டா வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார். ஆனால் அந்த நாள் கூட டாடா ஷேர்ஸ் வந்து பெருசாலாம் ஃபால் ஆகலை. ஸோ அதுதான் வந்து ரியல் மார்க்கெட். அதாவது வந்து ஒரு ப்ரொமோட்டரோ ஒரு சேர்மேனோ ஒரு குழுமத்தினுடைய தலைவரோ ஏதாவது ஆனால் அந்த குழுமம் பாதிக்கப்படாத வகையில் தான் அந்த சிஸ்டம் இருக்குது. கார்ப்பரேட் சிஸ்டமே இந்த மாதிரி தான். அதுலேருந்து யார் விலகினாலும் அந்த சிஸ்டம் கடைசி வரைக்கும் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேட் வந்து பப்ளிக் செக்டரில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் சஸ்டைன் பண்ண முடியும். இந்த மாதிரி பேட் இன்ஃப்ளூயன்சருடைய விஷயங்களை எல்லாம் நீங்கள் ம மைண்டில் ஏற்றிக்கிட்டு தயவு செஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்டை ஒரு பேடான விஷயமா பார்க்காதீங்க. It's a business. அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். நான் இதில் வந்து Adani ஸ்டாக்ஸை பற்றி நான் சஜஸ்ட் பண்ணது சொல்கிறது எல்லாமே வந்து என்னுடைய புரிதல் தான். இதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள், என்ன நடக்குதுங்கிறத பாருங்கள். If it is a good எனக்கு வந்து அப்போ கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சால். சப்போஸ் if it is பேட்னா I am bad trader அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டில் இந்த அளவுக்கு ஒரு ஃபால் நடந்திருக்குல்ல, it means வந்து ஒரு ரெசிஷன். இந்த ஃபாலில் நம்ம என்னென்ன கம்பெனிஸ் எல்லாம் வாங்கினா நமக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராஃபிட் காத்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.